அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 10வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் என்பதனாலே இவங்க நீதி நேர்மையை கடைபிடிக்க கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரம் என்ன அப்படின்னா உத்திராடம் 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரக்காரர்களும், அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களும் இந்த மகர ராசியில் அடங்குவாங்க. கால புருஷர்களின் அங்க அமைப்பில் இரண்டாவது முக்கால்களை குறிக்கக்கூடிய நான்காவது சர ராசி இந்த மகர ராசி. இவங்க நல்ல வாக்கு சாதுர்த்தியம் படைத்தவங்க. இவங்க பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்கிட்டையுமே வெள்ளை மனதுடன் பேசக்கூடியங்க. அதே மாதிரி சாமர்த்தியமாக பேசக்கூடியங்க, வெகுளித்தனமானவங்க அப்படின்னு கூட இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்க கிட்ட வெகுளித்தனம் நிறையவே இருக்கும். இந்த மகர ராசிக்காரங்களை பெரும்பாலும் பார்த்துட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு அதிகம் உதவும் குணமுடையவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த மகர ராசியில் பிறந்தவங்க நடுத்தரமான உயரம் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய புருவங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடர்ந்து வளைந்து காணப்படும். காதுகள் நீண்டும் தோள்கள் விரிந்த மாதிரி அமைந்திருக்கும். எப்போதுமே ஆழ்ந்த சிந்தனையுடன் ஒரு விதமான கவலையும் தோய்வான முகத்துடமும் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. கள்ளங்கபடமில்லாத உள்ளத்திற்கு சொந்தக்காரங்க அப்படின்னா நம்மளுடைய மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். பேசும்போதே பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக பேசக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. பேச்சில் கொஞ்சம் முன்கோபம் இருக்கும், உறுதியும் அப்பப்போ வெளிப்படும். அதே மாதிரி தன்னை நம்பி வந்தவங்களை எக்காரணத்தை கொண்டும் கைவிட மாட்டாங்க. விரோதிகளாலும் சரி அவங்கக்கிட்ட ஆதரித்து தான் நிற்பாங்க இந்த மகர ராசி அன்பர்கள். யாராவது இவங்களுக்கு உதவி அப்படின்னு போய் இந்த மகர ராசி அன்பர்கிட்ட கேட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க உதவி செய்வாங்க. அது விரோதியாக இருக்கிறாங்க அப்படின்னு கூட அவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்காக இறங்கி உதவி செய்யக்கூடியங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனால் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா பெரும்பாலும் இவங்களுக்கு அதிகம் உதவிகள் கிடைக்காது. அதே மாதிரி மகரம் என்பது கடல் வீடு. கடலில் அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குதோ அதே போல தான் இவங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு புது புது எண்ணங்கள் அப்பப்போ தோன்றிக்கிட்டே இருக்கும். அடுத்தது இதை செய்யலாமா, அடுத்தது அதை பண்ணலாமா, என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ சோதனை வந்தாலும் சோர்வடைய மாட்டாங்க இந்த மகர ராசி அன்பர்கள். வாழ்க்கையில தோல்வியை கண்டு அதை அகல பாதாளமாகவே இருந்தாலும் கூட மறுபடியும் வீறு கொண்டு எழக்கூடியங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான் என்பதனால இரக்க சுபாவம் கொஞ்சம் அதிகமாகவே இவங்க கிட்ட இருக்கும். மனித நேயமும் கொஞ்சம் அதிகமாகவே இவங்க கிட்ட இருக்கும். எப்பவுமே உங்களுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா சிரித்து சிரித்து பேசக்கூடிய சுபாவம் இவங்களுக்கு இயல்பாகவே அமைந்துடும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. சரி, இந்த மகர ராசி அன்பர்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம்.
வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க, நீங்கள் பார்த்த மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ யாராவது இருந்தாங்க அப்படின்னா நாங்கள் சொன்ன குணநலங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பொருந்தி போகுது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் jothidar பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி வக்கரகம் பெற்று சஞ்சரிப்பதனால உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல புதனும் இருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை உண்டு பண்ணுவார் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு யோகமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் இருக்கும். ஆனால் புதிய முயற்சிகளில் கொஞ்சம் தடையும் தாமதமும் வரும். அதனால் கொஞ்சம் மனசோர்வு உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் வக்கரகம் பெற்று இருப்பதனால எதையுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. ஆனால் அந்த திட்டமிட்ட மாதிரி அதெல்லாம் நடைபெறாது. அதனால் கொஞ்சம் மனக்கவலை இருக்கும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிர்பந்தமும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிர்மறை சிந்தனையை கொஞ்சம் தவிர்த்துட்டு எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக யோசிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்கரக இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் தன அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அவர் வக்கரகம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி ஆதாயம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உடல் நலத்தில் முன்பு இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த டைமு பணம் பல வழிகளில் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் வந்த பணம் படிப்படியாக செலவாகும். அதனால் கொஞ்சம் மனம் வாடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொடுத்த வாக்கை இந்த டைமு காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த டைம் ஏற்படும். அதே மாதிரி யாருக்காவது கடன் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்த டைம் போய் கேட்டீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுடைய அந்த கஷ்டத்துக்கு உதவ மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் மன நிம்மதியை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் உள்ளவர்கள் தேவையை பூர்த்தி செய்வீங்க.
ஒரு பெரும் தொகை அதனால் செலவாகும். அதனால் கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோலில் வைத்துக்கோங்க. ஆடம்பர செலவெல்லாம் இந்த டைமும் வேண்டாம். கன்னி ராசியில் புதன் உச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 6, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் இந்த புதன். அவர் பாக்கியஸ்தானத்தில் பலம் பெறுவது ஒரு அற்புதமான யோகமான நேரம் இது அப்படின்னு சொல்லலாம் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு. பூர்வீக சொத்துல இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. பஞ்சாயத்தெல்லாம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. பாகப்பிரிவினில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பங்கு இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ரொம்ப கொஞ்சம் மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க இந்த மகர ராசி அன்பர்கள். ஒரு சில மகர ராசி அன்பர்கள்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு போதுமான வருமானம் இல்லாத இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமும் உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதே மாதிரி வேலையில் சின்ன சின்ன நுணுக்கங்களை இந்த டைமு கற்றுக்குவீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி யாருக்காவது பணம் கொடுக்குற மாதிரி அல்லது வாங்குற மாதிரி கையெழுத்து போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் படித்து பார்த்துட்டு நீங்கள் இதெல்லாம் செய்கிறது ரொம்பவும் நல்லது மகர ராசி அன்பர்களே. அதே மாதிரி துலா ராசியில் சுக்கிரன் செல்ல இருக்கிறார். சுக்கிரனுக்கு அது சொந்த வீடு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5, 10 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் இந்த சுக்கிரன். தொழில் ஸ்தானாதிபதியான இவர் தொழில் ஸ்தானத்திலேயே சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான நேரம் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு. புதிய ஒப்பந்தங்கள்லாம் அடுக்கடுக்காக வரும். அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திங்கங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ஓரளவுக்கு நல்ல டெவலப் ஆகிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். படித்து முடித்துட்டு வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இந்த டைம் அமையும். இந்த மகர ராசி அன்பர்கள் இருக்கிற குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் தான் அதிகம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் இப்போ உங்களுக்கு துணையோ உங்களுடைய துணையோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோ யாராவது ஒருவர் சம்பாதிப்பாங்க. உங்களுடைய சூழ்நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பணப்புழக்கமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு விருப்ப ஓய்வூதியம்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சுய தொழில் தொடங்குவதற்கான முயற்சியெல்லாம் செய்வீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை உங்களால் ஈட்ட முடியும். துலா ராசியில் புதன் செல்ல இருக்கிறார். அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத ஆதித்ய யோகமும் உருவாக இருக்கு. இக்காலம் ஒரு இனிய காலம் அப்படின்னே நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சிறப்பாக இருக்குது. இந்த புத ஆதித்ய யோகத்தினால நல்ல ஒரு சிறப்பான பலனை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமு நிறைவேறும். நண்பர்கள் உங்களுக்கு ஒரு துணையாக இருப்பாங்க. அதே மாதிரி நாட்டுப்பற்றும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த டைமில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வர்றதுனால கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. இதுவரை கைகூடாத இருந்த ஒரு காரியம் கூட இந்த டைமு கைகூடி வரும். அதனால் கொஞ்சம் நிம்மதியாக செயல்படுவீங்க. வீட்டோட தேவைகள் அனைத்துமே பூர்த்தி செய்வீங்க. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு சில அன்பர்கள்லாம் இந்த மகர ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் முயற்சி செய்வீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு இந்த மகர ராசி அன்பர்கள் தொடர்ந்து சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில சனி பகவானை வழிபடுறதையும் பெருமாளை வழிபடுறதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். தவறாமல் இதை இரண்டையும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.